முடியவில்லையே.
கையிலை மலையே அசைந்து கொண்டிருக்கிறது என்று தேவாதி தேவர்கள்லாம் செடு கலங்கி போய் நிற்கிறாங்க.
சரி. ஆமா.
ஏழு வருடமும் பொழுது விடிந்தது.
சரி.
இதை கேட்போமா?
அப்போது நந்தி தேவரானவர் நீங்க திசை அப்போது பார்த்தார் நந்தி தேவரானவர்.
சரி.
பிள்ளைகள் மூன்று பேர்களுக்கும் ஏழு வருடமும் பொழுது விடிந்தது.
ஆமா. சரி.
ஏழு வருஷம்
ஏழு வருடமும் கழிந்தது.
ஆஹ் அதுல தூரத்துல இருக்குது. அப்போ பார்த்தார் நந்தி தேவர் சொல்லுகிறார்,
என்னம்மா சொல்கிறார்?
என்னம்மா சொல்கிறார்?
ஏழு வருடமும் பொழுது விடிந்தது.
சரி.
சரி.
பார்த்த அரைக்கு மூணு பேர் எக்காயே நீரி
ஏ காளி
ஏ காளி,
நான் மாறி சொல்றேன் கேளு.
சொல்லுங்க அக்கா.
ஏ சொல்லுங்க அக்கா.
ஒரு நாள் ராத்திரி இல்லைன்னா நம்ம பிள்ளை எப்படி வளருவானா? வளர மாட்டான்.
சரி.
சரி.
இவனுக்கு ஆறு ஏழு வயசு இருக்கும் போல இருக்க.
ஏழு எட்டு வயசு இருக்கும் உங்களுக்கு.
இவன் எவ்வளவு உயரமா இருக்கிறான் என்று அரைக்கும் போது வேறு சொல்கிறார்.
சரி. ஆமா.
நீங்க இப்படி இருக்க ஏழு வருடம் பொழுது விடிந்தது.
இருக்கும் போது ஆமாம்மா.
நீலி மாறி காளி என்று சொல்லக்கூடிய அரக்கியர்கள் மூணு பேரும் பார்த்தார்.
சரி.
எங்க கிழக்க பாரு பொழுது விடிஞ்சாச்சு.
ஏ கிழக்க நல்லா சூரியன் வருது.
இனிமே நம்ம இப்போதே அந்தரத்துல போயிட வேண்டியதான்.
ஆ சரி.
சரி, அந்தரத்திலே பறந்து விட வேண்டியது.
என்று அரக்கியர்கள் மூன்று பேரும் அவன் அந்த இடத்தில் அங்கே பறந்துட்டாளே.
ஆமாம்மா. பறந்துட்டாலே.
அரக்கியர்கள் மூன்று பேரோ
ஏ அந்தரத்தே பறந்துட்டாலே.
பறந்துட்டாளே.
ஏ அரக்கியர்கள் மூன்று பேரும்.
அவர்கள் போலே முப்போராதி மூன்று பேரோ அருந்தினந்து கிட்டே வாராய். முப்போராதிகள் மூன்று பேரைங்கார மரத்திலே விட்டு விட்டு அரக்கியர்கள் மூன்று பேரும் அந்தரத்திலே போய் மறைந்தார்.
சரி.
ஏன் ஏன் பார்த்தார் நந்தி தேவரை சொல்லுகிறார்.
என்னம்மா சொல்கிறார்?
சரி.
பிள்ளைகளை பாகா பொழுது விடிஞ்சிருச்சே எல்லாம் தூக்கி அப்போ நந்தி தேவரை சொல்லுகிறார், ஆகா பொழுது விடிஞ்சிருச்சே, பிள்ளைகளை காண வனத்துல போட்டு வயிற்பாடு அரைக்கும் ஒன்று பேரும் என்று பிள்ளைகளை பார்ப்பதற்கு நந்தி தேவர் வருகிறார்.
சரி. விடிந்து விட்டது. சரி. நந்தி தேவர் நாடி ஓடி வருகிறார்.
பிள்ளைகள் மூணு பேரும் வனத்துல தன்னை தனியாக எல்லாம் இருப்பாங்க. தண்ணி பிள்ளைகள் வனத்துல தன்னை தனியாக எல்லாம் நிற்பான் என்று சொல்லி பிள்ளைகளை பார்க்க வருகிறார் நந்தி தேவர்.
சரி. ஆமா.
எப்பா பிள்ளைகளை வாங்க, வணக்கம் அப்பா, வணக்கம்.
ஏ தாத்தா வாங்க தாத்தா, வணக்கம் வணக்கம் ஐயா வணக்கம்.
ஐயா வாங்க, பெரியவரே வணக்கம்.
சரி.
சரி.
எப்பா பிள்ளைகளா, நீங்க யாரு?
என்ன தாத்தா?
நீங்க தான் அரக்கி பெற்ற, நாங்க அரக்கி பெற்ற பிள்ளை அழகு பிள்ளை முப்புராதி.
நாங்க தான் முப்பராதி பெற்ற மூன்று பிள்ளைகள். சரி.
சரி.
நீங்க தான் முப்புராதியோ?
ஆமா, நாங்களே தான் உப்புராதி.
உன் பெயர் என்ன? நீ
நீ நீலன்
உன் பெயர் என்ன?
குமுதன்.
குமர்தன் தானே கீழே இருக்கான். நான் தான் ஆதித்தன்.
சரி.
ஓஹோ, நீங்க தான் அரக்கி பெற்ற பிள்ளைகளா?
ஐயா செத்தே வாய் திறந்தா திறக்க விட முடியல ஐயா.
ஆ
பார்த்தா பார்த்தா நந்தி தேவரானவர்.
சரி
எப்பா ஐயா பெரியவரே, எங்களுக்கு அம்மா அப்பா அண்ணன் தம்பி ஆதரவு.
பூ ரோஜா பூ.
எப்பா என் பிள்ளைகளா முப்புராதிகளே,
சரி
முப்புராதிகளே
நான் நந்தி தேவர் சொல்லுகிறேன் கேளுங்களப்பா.
சொல்லுங்கள் ஐயா.
சரி, நீங்கள் யாதொன்றுக்கும் அஞ்ச வேண்டாம்.
சரி.
உங்களுக்கு தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் நான் முப்புராதி உங்களை சேர்க்கக்கூடிய இடத்துல கொண்டு சேர்த்து
தாயாகவும் தந்தையாகவும் சரி.
சரி.
ஒப்படைக்கக்கூடிய இடத்துல நான் கொண்டு உங்களை ஒப்படைச்சிருந்தேன்.
ஆமா.
ஆ ஒப்படைக்க வேண்டிய இடத்துல ஒப்படைச்சாகும்.
எங்க கொண்டு நீங்கள் யாதொன்றுக்கும் அஞ்ச வேண்டாம் என்று நந்தி தேரா தேவரானவர் முப்புராதிகள் மூன்று பேரும் கையிலே பிடித்துக் கொண்டு, என்ன உங்களுக்கு ஆதரவு வச்சு யாரும் இல்லைன்னு கவலைப்படுறீங்க?
சரி. பிடித்துக் கொண்டு. சரி.
கவலையே பட வேண்டாம்.
ஆ
என் பிள்ளை முப்புராதியருக்கு பிழைப்பதற்கு புத்தி சொல்லி அங்க நந்தி தேவர் முன்னடக்கு முப்புராதி தொடர்ந்தான்.
ஆமையா.
பரமனே வரங்கெழுந்து ஐயம் பல நாடு விட்டு சிங்கங்களோ தூங்குவாரோ சிறுவலிகள் வாழுவாரோ கண்டவேனே கடு விட்டு ஆதி வெள்ளியே கையிலே ஆதி வெள்ளியே கையிலே ஏ அரனுடைய கிழவதிலே.
அதிவல்லி கைலையிலே, அதிவல்லி கைலையிலே, அவனுடைய இடமதிலே.
நந்தி தேவரான் அவர் முப்புராதிகள் வந்து கையை பிடித்துக் கொண்டு
சரி.
சரி.
ஆதிவள்ளி கைலாசகிரி பர்வதத்திற்கு வருகிறார். நந்தி தேவர் கைலாசம் வரக்கூடிய நேரத்தில் பார்த்தா முப்புராதி மூன்று பேரும்
நேரத்தில் சரி
முப்புராதிகள் மூன்று பேரும் பார்த்தார்கள்.
சரி.
எப்பா கைலாசத்தில் உள்ள தேவாதி தேவங்கள்லாம் பார்த்தாங்க.
ஆமா.
ஏ அண்ணா அங்க பாரு, அதுல இருந்து வாரது யாருக்கு பார்த்தியா?
ஏ யார் வரா? யார் ஐயா?
ஆமா, நம்ம நந்தி தேவர் மூணு பையங்க அரக்கி பெற்ற பிள்ளைகள் அல்லவா கூட்டு வராரு.
சரி. ஆமா.
இவன் சாதாரண பிள்ளையா?
சரி.
ஆகா உலகத்தையே முடிச்சிருவானே முப்புராதி மூன்று பேரும்.
ஆமா.
என்ன சொல்றாங்க?
என்னையா சொல்றாங்க?
தேவாதி தேவக்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள்.
சரி.
அப்போ பார்த்தார் நந்தி தேவர் சொல்லுகிறார், எப்பா என் பிள்ளைகளே முப்புராதிகளே, தேவாதி தேவக்கள் எல்லாம் சொல்லுகின்றார்.
என்னம்மா சொல்லுகிறார்? சொல்லுங்க ஐயா. ஆமாம்மா.
அந்த திருக்கூட்டம் அந்த இருந்த தேவரெல்லாம் அதை சொல்வார். மூன்று பேரும் ஏகரு கோட்டை விடவும் மாட்டார். கருவழி போராதி ஒரு கோட்டையை விடவும் மாட்டான். உலகை எல்லாம் அழித்திடுவான். ஏ சண்டாள பிள்ளைகளை தலை திருகி கொல்லாமலே கொண்டு வாரா நந்தி தேவரே. கைலாசகிரி பர்வதத்திலே உள்ள முப்பத்து முக்கோடி தேவாதி தேவர்கள் எல்லாம் சொல்லுகின்றார்.
சரி.
என் சாதாரண பிள்ளையா கருங்கூட்டை விடவும் மாட்டான், கருவழிப்பா முப்புறாதி ஒரு கூட்டை விடவும் மாட்டான், உலகையெல்லாம் அழித்திடுவான்.
சரி. ஆமாம்மா. சரி.
சரி.
சண்டாள பிள்ளைகளை தலை திருகி கொல்லாமல் நந்தி தேவா நீங்க கைலாசத்திற்கு அழைத்து வருகின்றீரே.
ஆமா. சரி.
என் சாதாரண பிள்ளை ஐயா
இல்ல, சரியான சோதிக்க பிறந்த பிள்ளை.
கைலாசத்தை அழித்து விடுவானே முப்புராதி மூன்று பேரும்.
சரி.
சரி.
ஐயா நந்திதேவா, இந்த பையங்களை வச்சுக்கிட்டு நீங்க இருங்க கைலாசத்துல.
ஏ நந்திதேவா. சரி.
சரி.
இந்த பிள்ளைகளை சண்டாள பிள்ளைகளை அன்னைக்கே தலையை திருக்கி கொண்டு இருக்கலாம் இல்லையா?
அன்னைக்கே செய்த இல்லையா?
இன்னைக்கு வளர விட்டு கைலாசத்துக்கு கூட்டு வருவீங்களே.
சரி.
ஐயா நந்திதேவா, இவன் முப்புராதி மூணு பேரை வச்சுக்கிட்டு நீங்க இருங்க கைலாசத்துல.
சொல்லுங்க ஐயா. சரி.
உங்களால நாங்க தேவாதி தேவுக்கெல்லாம் போல போறோம். எழுந்திருக்க எழுந்திருக்க
யோ ஏய் எழுதியா? யோ யோ சாப்பாடு.
நம்ம போவோம். வாங்க, ரெடி ஆயிடுச்சு.
யோ என்னங்க?
ஆமா, மூணு பேரை வச்சுட்டு அவராட்டி இருக்கட்டும், நம்ம போகணும்.
சரி.
சாப்பிட்டு வரோம் வாங்க.
ஆ என்னம்மா?
அதாவது தேவாதி தேவுக்கெல்லாம் எழுந்திருச்சு கோஷமிட்டு எழுந்தார்கள்.
சரி.
சரி.
முப்புராதிகளால நாங்க தேவுக்களே புலகத்துக்கு போறோம்.
ஆமா.
போகிறோம்.
நந்தி தேவர் நீங்க இவங்களை வச்சுக்கிட்டு உட்காருங்க.
நீங்க உட்காருங்க.
சரி.
நாங்க இனிமே ஒரு கணம் அந்த கைலாசத்துல இருக்க மாட்டோம்.
ஒரு நிமிஷம் இருக்க மாட்டோம்.
இருக்க முடியாது.
இவங்களால இவங்களால எங்களுக்கு தேவாதி தேவங்களுக்கே ஆபத்து வந்துடும்.
ஆ சரி.
அப்படி என்று
ஆமா.
சரி.
தேவாதி தேவர்கள் எல்லாம் புறப்பட்டார்கள்.
ஆமா.
அப்ப பார்த்தா முப்புராதி மூன்று பேரும்.
என்னம்மா செய்தார்?
ஐயா நந்தி தேவா, அதாவது நந்தி தேவர் சொல்றார், தேவர்களே எங்களால நீங்க யாரும் புலகத்துக்கு போகாதீங்க,
ஏ நந்தி தேவா, தேவுக்களே, எதற்காக ஐயா?
சரி. யாரும் பூலோகத்துக்கு போக வேண்டாம்.
எங்களால நீங்க யாரும் கைலாசத்துக்கு போக வேண்டாம்,
எதற்காக ஐயா?
சரி.
பூலோகத்துக்கு போக வேண்டாம்.
சரி.
ஆ
நான் பையங்களை எங்க இருந்து கூட்டிட்டு வந்தானோ
ஆமா.
சரி.
அந்த இடத்துல கொண்டு சேர்த்துருவேன்.
சரி.
எங்க
கூட்டிட்டு வந்த இடத்திலே கொண்டு சேர்த்துடுறேன்.
காண வனத்திலே கொண்டு போட்டு விட்டு வருகிறேன்.
பிள்ளைகளை எங்க இருந்து கூட்டு வந்தானோ
சரி.
சரி.
அந்த இடத்துல நான் கொண்டு சேர்த்துருக்கேன். அப்போ பார்த்தார் நந்தி தேவரானவர்.
சரி.
சரி.
ஆமாமா.
அப்போ முப்புராதிகள் மூன்று பேரும் சொல்லுகிறார்கள்,
என்னம்மா சொல்கிறார்?
சரி.
ஐயா நம்மளா நம்மளால இவங்க பூலோகத்துக்கு போக வேண்டாம், இவங்களால நம்மளால இவங்க பூலோகத்துக்கு போக வேண்டாம், நம்ம எங்க இருந்து வந்தோமோ அங்கேயே போயிருவோம்.
ஆ நம்ம பூலோகத்துக்கு சரி, அங்கே போயிடுவோம்.
எப்பா பிள்ளைகளா புறப்படுங்க, நம்ம போவோம்.
என்ன தாத்தா? ஏ வாங்கையா பாவம்.
வாங்கப்பா, அப்பா கூட வாங்க. ஏ அப்பா கூட வாங்க, மூணு பேரும் போவோம்.
ஓ அப்பா கூட இல்ல, தாத்தா கூடயா?
ஆமா, வளர்த்தப்பா
ஓ
வளர்த்தப்பா.
சரி.
அவர் தாத்தாவா இருந்தாலும் அப்பா மாதிரி நம்மளை வளர்த்தாருமா.
ஓ அப்பா மாதிரி.
சரி,
என்னம்மா அப்படி கிடையாது.
ஆ ஓ வாக்கு கொடுத்த அப்பா.
நமக்கு வாக்கு கொடுத்த அப்பா.
சரி.
எப்பா ஆணித்தரமும் முளையறிஞ்சாச்சு, ஆணியிலே நிக்கலையே, இது பசம் போட்டு ஓட்டினாலும் நின்றுமாங்க.
என்னய்யா இங்க நீ அது எங்க நிக்கும்?
அது மழை பெஞ்சா கிளம்பி ஓடிடும் பார்த்தா.
ஓ, மழை பெஞ்சா கரைஞ்சிரும். சரி, என்னய்யா?
அதாவது நந்தி தேவரானவர் முப்புராதிகள் மூன்று பேரும் கையிலே பிடித்துக் கொண்டு கைலாசத்தை விட்டு புறப்பட்டார்.
பிடித்துக் கொண்டு சரி.
வாங்க நம்ம பூலோகத்து போயிடுவோம்னு சொல்லி கைலாசத்தில் உள்ள முப்பத்து முக்கோடி தேவாதி தேவர்கள் எல்லாம் பார்த்தார்.
ஆ
ஆமாம்மா.
என்னம்மா செய்தார்?
சரி.
அங்கே வந்தியுடன் கைலாச
கைலாச
வாசல் தன்னை தான் அடைத்தாரே.
நந்தியோட கைலாச
வந்தியுடன் கைலாச வாசல் தன்னை தான் அடைத்தாரே.
அழைத்தாரே. ஆ
அங்கே வாசல் அடை பட்ட போது வந்த போராதி சொல்வார், ஐயா ஞாவே நந்தி தேவா ஆதியுடன் இருப்போமானா கைலாச
சரி.
முப்புராதிகள் மூன்று பேரை போங்கடா வெளியேன்னு சொல்லி தேவாதி தேவுக்கெல்லாம் வெளியே தள்ளி கதவடைத்தார்.
சரி,
போங்கடா வெளியே வந்த வழியை பார்த்து என்று வெளியே தள்ளி கதவடைத்தார்.
ஆமா, கதவடைத்து.
வாசலடை வட்ட போது வந்த முப்புராதி சொல்கிறார், ஐயா நந்தி தேவா, உங்களை வச்சுக்கிட்டு எங்களை வெளியே தள்ளி கதவடைத்தார தேவாதி தேவுக்கள்.
சரி, என்ன சுவாமி? சரி,
எங்களை மட்டும் பேசியிருந்தா நாங்க கேட்டிருப்போம்.
கேட்டிருப்போம்.
நாங்க மூணு பேரும் சின்ன பையங்க, ஒரு பெரிய ஆளு எங்களை கூட்டு வந்தார் பாத்தீங்களா உங்க கைலாசத்துக்கு.
சரி, ஆமா,
எங்களால அவங்களை நீங்க பேசுனீங்க பாத்தீங்களா?
சரி.
ஆனா எங்க உயிர் மட்டும் போகாம இருக்கணும்.
ஆ, அப்படியே உயிர் மட்டும் போகாம இருக்கணும்.
முப்புராதி மூணு பேருக்கு உயிர் மட்டும் போகாம இருக்கணும்.
சரி, நீதான் கேட்கணுமா?
தாயே முத்தாரம்மா, ஆவியுடன் இருப்பவனால் அந்த கைலாச தேவுக்களை நாங்கள் அருமகனை தீர்த்திடுவோம்.
சரி,
அந்த தேவர் சொன்ன வார்த்தை அதை நாங்க செத்தாலும் தீராதுன்னா அவன் இடுப்புல கட்டி போட்டு நாங்க குரங்காட்டம்
தீராது.
குரங்காட்டம் ஆட்டிடுவோம் ராமா, வித்தடி ராமா, வித்தடி ராமான்னு
குரங்கா குரங்கா.
ஐயா ஐயா
ஆட்டிடுவோம். வித்த போடு ராமா, ராமா வணக்கம் போடு ஐயாவுக்கு வணக்கம், வந்தனம்.
ஆ, சரி, வணக்கம், நமஸ்தே.
ஐயா பத்து
ஐயா பைக்கில் எவ்வளவு இருக்கு? நூறு ரூபா இருக்கு. அப்போ ஒரு வித்தடி ராமா,
ஆ,
அதுக்கு ரெண்டு வித்தடி.
வித்தடிக்கும்.
ஆமா, பத்து ரூபா மட்டும் அதுக்கு அடிக்க.
சரி,
ஆமா, அப்பேற்பட்ட அந்த தேவாதி தேவங்களை நாங்க சும்மா விடுவோமா?
எங்க விடுவோம்?
அவ இடுப்புல கட்டி போட்டு நாங்க குரங்காட்டம் ஆட்டிடுவோம்.
சரி.
என்ன செய்வோம்?
உறங்காட்டான்.
இடுப்புல கண்ணி போட்டு குரங்காட்டம் ஆட்டிடுவோம்.
சரி,
ஒரு தேவாங்க விளையாட்டு காமிக்கிற மாதிரி அவங்கள நாங்க செய்திருவோம்.
செய்திருவோம்.
அந்த தேவாங்க விளையாட்டு காமிப்பாங்களே, ஆஹ் அதே மாதிரி இப்ப குரலி வித்த நடக்காத மாதிரி மேல நாங்க
அங்க விளையாடுதான் நடக்கு.
ஏமா இப்பவும் கயிறு எங்க கையில தான் இருக்கு.
சரி, ஓ கயிறு.
ஆமா, அங்க ஆட்டம் மட்டும்தான் ஆடுது. அது எப்ப நிறுத்தணும்னு எங்களுக்கு தெரியும்.
சரி,
ஆமா, சரடு எங்க கையில இருக்கு.
உங்களுக்கு தெரியும். ஒரு சரடு.
ஆமா, எவ்வளவு தூரம் தான் போவோம்னு பாப்போமா.
சரி, விட்டு பிடிச்சிருக்கிய.
ஆமா, சரடை பிடிச்சு இழுக்கும் போது என்ன செய்யும்?
ஆ,
அப்படியே குந்திக்கிட்டு வரும் பின்னால மாடு.
அட குன்னீரம்.
ஆமா, மாடு கமல இருக்க மாடு எப்படி வரும்? கைத்தை பிடிச்சு இழுத்தோடனே வாய் வழியே வெள்ளை மாடு தள்ளிட்டு வருமா?
சரி, ஓ அதே மாதிரி ஆயிரும்.
அதே மாதிரி வரும்.
சரி,
அப்படி
எல்லாரும் நல்லா முயற்சி பண்ணுதி, எனக்கு அதே போதுங்க.
கண்டிப்பா.
என்னங்க அஞ்சு பேரும் நினைக்கிற வரைக்கும் நல்லா போதும், நடந்தா போதும்.
சரி, இதே தரமா நானும் கூட முத்தாரம்மாயிட்ட கேட்கும்.
ஏமா நாங்க நினைக்கிறது நியாயமானது, அவங்க நினைக்கிறது அநியாயமானது.
சரி, ஓ அநியாயமானது.
யாரு யாரு
ஆமா, எங்க வீட்டு பக்கத்து வீட்டுல.
ஏ அங்கம்மா, ஏ அங்க.
விவரமா சொல்லுங்க. அதாவது அப்ப பார்த்தா முப்புராதிகள் மூன்று பேர்களுமாக இந்த ஈசன் முகுந்தன் ஆதித்தனாகிய முப்புராதிகள் மூன்று பேரை கையிலே பிடித்துக் கொண்டு நந்தி தேவரானவர் கைலாசத்திலிருந்து பூலோகத்துக்கு வந்துகிட்டு இருக்கார்.
ஆ சரி, பிடித்துக்கொண்டு. சரி,
ஆகா, பிள்ளைகள் ரொம்ப சூடாக பிள்ளைகள் என்ன
ஆமா, ரொம்ப சூடா நிக்கிறான்.
இவங்களுக்கு சூடு தணிகிற மாதிரி ஏதாச்சும் ஒரு நல்ல நிழல்ல
ஓ நல்ல நிழல்ல.
ஆமா, நல்லா இணல் பார்த்து வச்சு பானைக்காரன் அவனுக்கு போட்டு கொடுக்கணும்.
சரி, ஆ சரி,
ஏன்னா அடிக்கு பத்தியெல்லாம் வெயில் மண்டையை பிக்கி அதனால மூணு பேர்த்தையும் கூட்டி போய் ஒரு இணல்ல உட்கார வச்சிருவோம்.
ஒரு இணல்ல ஒரு
ஆமா,
இன்னைக்கு காலையிலே ஒரு மழை வரும்னு பார்த்தா மத்தியம் மழையை கொண்டு வரல.
மழை வரலையா ஐயாக்கு
ஆ
பார்த்தா எல்லாம் பொறுமையா இருக்கும். அப்போது நந்தி தேவரானவர் முப்புராதிகளை கையில் காலவனத்திலே
சரி,
சரி
வரக்கூடிய நேரத்தில் பிள்ளைகளுக்கு ஆமா பிள்ளைகளுக்கு இருப்பதற்கு நிழல் இல்லை.
நிழல் இல்லை, நிழல் இல்லை.
என்ன இல்லை? அப்போ நந்தி தேவர் பார்த்தாராக, பிள்ளைகளுக்கு இருப்பதற்கு நிழல் இல்லையே என்று தோல்ல ஒரு வில் ஒண்ணு வைத்திருந்தார்.
சரி, அப்படி தோல்ல வில் வைத்திருக்கிறார்.
வில்ல கொண்டு பூமியில ஊன்றி வைத்தார்.
சரி,
சரி,
வரக்கூடிய பாதையில
ஆமா,
ஆமாம்மா.
வில்ல கொண்டு பூமியில ஊன்றி வைத்தார்.
ஊன்றி வைத்தார்.
சரி,
அந்த வில்லிலே விதை தெளித்து பூ பூத்து காயாகி விட்டது.
சரி,
பெரிய மரமான மரத்துக்கு பேரு தான் இன்றைக்கு வில்வ மரம் என்று சொல்லுகிறோம். என்ன மரம்?
ஆமாம்மா, வில்வ மரம்.
வில்வ மரம் என்று கூறுகிறோம்.
அந்த வில்வ மரத்தை காய பாருங்க, இந்த பூமியில மணிகள் மாதிரி அழகா இருக்கும்.
மணி மாதிரியே இருக்கும்.
சரி, ஆமா.
நல்லா அழகா பார்க்க அழகா இருக்கும்
ஆமா, உருண்டை பாலிசா திரண்டு இருக்கும்.
இருக்கும். அப்ப வில்வ மர நிழலிலே வீற்றிருந்தார் முப்புராதி மூன்று பேர்.
சரி, வில்வ மர நிழலிலே வீற்றிருந்தார் முப்புராதி மூன்று பேர்களும்.
என்ன செய்தான்? அப்போ நந்தி தேவர் சொல்லுகிறார், எப்பா என் பிள்ளைகளா முப்புராதிகளே, நீங்க மூணு பேர் இதுல உட்காருங்க, அப்பதான் உங்க ஊர் சூடு தணியும்.
ஏ முப்புராதிகளே, சரி,
சரி, ஆ
நீங்க மூணு பேர் இதுல உட்காருங்க, நான் கைலாசத்திலே சென்று நான் போய் கைலாச தேவுக்களை நான் போய் சமாதானம் செய்து விட்டு வருகிறேன்.
ஆமா, சென்று விட்டு. சரி.
இலங்கைக்கு இந்தியாவுக்கு வேறு சமரச பேச்சு பேச போறார் போல. யார்? நந்தி தேவர்.
சரி,
எப்பா ஐயா நந்தி தேவா, அதாவது தேவுக்களே, அந்த பிள்ளைகளை நீங்க அன்னைக்கு அப்படி பேசக்கூடாது, நீங்க எதோ தவறா பேசியிருக்கு பேசுறது ரொம்ப மனசு அவங்க கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு நான் போய் சமாதானமாக செய்து விட்டு வருகிறேன் என்று நந்தி தேவரானவர் நான் போய் தேவக்கள் கிட்ட போய் சொல்லிட்டு
என்னய்யா? சரி, ஆமா. சரி. ஆமா ஐயா. சரி.
சரி.
அவங்கள பார்க்க வர்றேன் என்று நந்தி தேவர் பிள்ளைகளை விட்டு கைலாசத்துக்கு புறப்பட்டு வருகிறார்.
ஆ.
ஆமா.
சரி.
பார்த்தா முப்பராதி மூன்று பேரும் நாட்டமுள்ள கைலையிலே நான் போய் வருமளவும்
என்னம்மா செய்தார்? ஆமா.
சரி.
காட்டில் இனிமேல் ஒரு காரணம் தான் நடக்கும் என்றார் நந்தி தேவர். நான் கைலாசத்துக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள
ஆமா.
சரி.
சரி.
ஒரு காரணம் ஒண்ணும் நடக்கும்னு சொல்லாம சொல்லிட்டு போற.
ஒரு காரணம் ஒன்று நடக்கும் என்று சொல்லாமல் சொல்லுகிறார்.
என்ன பிள்ளைகளை பத்தி பெரியவருக்கு தெரியும்,
சரி.
சரி.
சும்மா இருக்க மாட்டான்,
ஆமா.
ஆ.
ஏதாச்சும் சல்லு எடுப்பான்னு பெரியவருக்கு தெரியும்.
தெரியும்.
யாரையாவது இடுக்கம் செய்வான், இல்ல குரலி வேலை பார்ப்பான்.
அதனால ஆமா ஆமா அதனால சொல்லாம சொல்லிட்டு போறார் நந்திதேவர்.
சரி. ஆமா.
நாட்டமுள்ள கைலையிலே நான் போய் வரும் அளவோ காட்டில் இனிமேல் ஒரு காரணம் தான் நடக்கும் என்றார் நந்திதேவர்.
சரி. ஆமா.
நான் கைலாசம் போயிட்டு வர்றதுக்குள்ள ஒரு காரணம் ஒண்ணு நடக்கும்னு சொல்லாம சொல்லிட்டு போறேன் என்று சொல்லிட்டு போறேன்.
நடக்கும், நடந்தே தீரும். சரி.
பார்த்தா முப்புராதி மூன்று பேரும், ஏ அண்ணா நீலா,
என்னம்மா செய்தார்?
ஏ தம்பி.
ஏ நீலா, ஏ குமுறுதா, ஏ ஆதித்தா,
நான் ஆதித்தன் சொல்றேன் கேளு,
ஆ.
ஏ சொல்லுங்கள் அண்ணா.
அந்த கைலாசத்தை எரிக்க வேண்டும்.
சரி.
என்ன செய்யணும்?
சரி.
கைலாசத்தை எதிர்க்க வேண்டும்.
அந்த கடவுளை நாம அழிக்க வேண்டும்.
ஏமா ஏமா கைலாசம் மேல வீட்டுக்காரரு
ஏ அது நம்ம அண்ணாச்சி பெரிய எங்க பெரிய மகன்.
பூயா பூயாவாரி.
சரி.
நான் சிவ சிவ கைலாசத்தை சொன்னேன்.
ஆ.
ஓ, சிவன் இருக்கக்கூடிய கைலாசை.
சிவனும் பார்வதி வீற்றிருக்கக்கூடிய சிவ கைலாசத்தை சொன்னேன்.
சரி.
சரி.
ஓ கைலாசத்தையே அழிக்க போகிறேன்.
ஓ.
நம்மளை வெளியே தள்ளி கதவடைத்தாரே தேவாதி தேவர்கள்,
சரி.
தேவக்கள்.
அவர்களை அழிக்க போகின்றேன்.
சரி.
எந்த நீலன் குமரன் ஆதித்தனாகிய முப்புராதி மூன்று பேரும்
ஆமாம்மா.
ஆமாம்மா.
கைலாசத்தை எரிப்பதற்கு எப்படி வேள்வி செய்கிறா பாருங்க.
எப்படி அம்மா?
எப்படி அம்மா?
நந்தி தேவர் கையில் போகவே, நந்தி தேவர் கையில் நல்ல வைரவநாதன் குமர்தனோ, நல்ல வைரவநாதன் வித்தையாகிய வில்வ மரத்தின் கீழ் வித்தையாகிய
தேவர் கையிலே போகவே குமிதனோ மரத்திற்கு
இருக்கிற வேளை எது தண்ணீரே இருக்கிற
வேளைய தண்ணீரே
மாமோனி முத்து வரும்படி சக்தி மாமோனி முத்து தாழ்வில்லாதோரு வேள்விய முத்துவா, தாழ்வில்லாதோரு
மாமோனி முத்துக்காரம் மோனி யாதொரு வெள்ளியோ மூட்டுவா
உன்னை வேள்வி புகை கொடி ஓடியே, உன்னை வேள்வி புகை இன்ப லோகத்தையோடார முத்துதா, இன்ப லோகத்தையோடார எட்டே மாமலையும் கடல் ஏழையோ, எட்டே மாமலையும் கடல் ஏழேழு பதினாலு லோகமோ, ஏழேழு பதினாலு சட்டமான புகைப்படத்தையோ, சட்டமான புகைப்பட சந்திர சூரிய தன்னோடி போச்சுதான்.
உன்னை வெள்ளி கோடி கொண்ட கோடியே இந்த லோகத்தை போடாத்துவா இந்த மாமலை கடலிலையோ லோகமோ சட்டமான புகைப்படத்தையோ சூரிய கொடி போடுவா.
நீல குமரன் ஆதித்தனாகிய முப்புராதிகள் மூன்று பேரும்
சரி.
சரி.
கைலாசத்தை எரிப்பதற்கு வேள்வி செய்துகிட்டு இருக்கான்.
ஆமா.
சாதாரண பிள்ளையா?
சரி.
நந்தி தேவர் கைலையில் போகவே
சரி.
சரி.
நல்ல வைரவநாதன் குமரனும் வித்தையாகிய வில்வ மரத்தின் கீழ் வீற்றிருக்கிற வேளை இது தண்ணீரே முப்புராதி மூன்று பேர் செய்யக்கூடிய வேள்வியின் புகையானது பன்னிரண்டு கடந்த வேள்விதா, பன்னிரண்டு கடந்த பறை மோனே பரிந்த பிறந்திட
ஆமா. சரி. ஆமா. சரி. பன்னிரண்டு கரந்த வேள்வியா பதிமூன்று வருடமும் பிறந்திட.
பன்னிரெண்டாவது வருஷம் முடிஞ்சு
சரி.
சரி.
பதிமூணாவது வருஷம் பிறந்தாச்சு.
ஆமா.
பன்னெண்டு முடிஞ்சு பதிமூணு பிறந்துட்டு.
என்ன முப்புராதி மூணு பேர் கைலாசத்தை எரிப்பதற்கு வேள்வி நடக்கு.
சரி.
சரி.
நம்ம ஐயர்களை வேள்வி நடத்தினார் இல்லையா?
ஆமா.
ஆமா.
அத மாதிரி என்ன வேள்வியில என்ன நெய்ய கோதி கோதி ஊத்தி கைலாசத்தை அழிப்பதற்கு வேள்வி செய்கிறான்.
சரி. ஆமா.
பன்னிரெண்டாவது வருஷம் முடிஞ்சு
சரி.
சரி.
பதிமூணாவது வருஷம் பிறந்தாச்சு.
ஆமா, பதிமூணாவது வருடம் தொடங்கியது.
ஆமா ஐயா.
ஏழு பதினான்கு உலகம் அல்ல, சூரியனுடைய ஒளியும் அல்ல, சந்திரனுடைய ஒளியும் அல்ல, எங்கு பார்த்தால் இருள்மயமாக காட்சி அளிக்கிறது.
சரி. சரி. இருட்டாக காட்சி அளிக்கிறது.
என்ன புகை வானத்துக்கும் பூமிக்கும் புகை முண்டி போய் நிக்குது, முண்டி போய் நிக்கி.
சரி. ஆமா.
ஆ.
தேவாதி தேவர்களுக்கு புகை கண்ணுக்கு பகையா இருக்கு.
சரி.
சரி.
சாமிங்களுக்கு புகை தாழ முடியலையே, பூலோகத்துல என்னதான் நடக்குதுன்னு தெரியலையே, புகை எங்களால கண்ணு விழிக்க முடியவில்லை என்று பகவானிடத்திலே முறையிடுகிறார்கள்.
ஆமையா. தெரியவில்லையே. சரி.
ஆக இன்னைக்கு இப்ப வேள்வி அழியும், நாளைக்கு அழியும்னு நாளை கடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
நாள் உருண்டோடிக்கிட்டு இருக்கு.
சரி.
பன்னிரண்டு வருஷம் முடிஞ்சு பதிமூணாவது வருஷம் பிறந்தாச்சு.
ஆமா.
ஈரேழு பதினான்கு உலகமெல்லாம் இருள்மயமாக காட்சி அளிக்கிறது.
சரி.
தேவாதி தேவர்கள்லாம் பகவானிடத்திலே வழிபடுகிறார்கள். சுவாமி, புகை எங்க கண்ணுக்கு பகையா இருக்கு, எங்களால தாழ முடியலையே.
சுவாமி, முடியவில்லையே.
அப்போ பார்வதி சொல்றா, பகவானே,
சரி.
பகவானே,
அந்த வேள்வியை நான் போய் அழித்து விட்டு வருகிறேன்.
சரி.
சரி.
முப்புராதி மூணு சின்ன பையன் தானே வேள்வி செய்கிறான் இந்த கைலாசத்தை எரிப்பதற்கு, நான் போய் அந்த வேள்வியை அழித்து விட்டு வருகிறேன்.
ஆமா, நான் போய் அழைத்து விட்டு வருகிறேன்.
பார்வதி, உனக்கு என்னதம்மா வேணும் என்று பகவான் கேட்டார்.
சரி.
நான் கேட்கிற வரத்தை மட்டும் எனக்கு கொடுங்க, நான் இப்போதே வேள்வி அழித்து விட்டு வருகிறேன்.
ஆமா.
அப்போ பார்வதி கேட்டா, பகவானே, எனக்கு என்ன வரமல்ல வேண்டும் தெரியுமா?
பகவானே, என்ன வரங்களம்மா வேண்டும்?
தாலி மைப்பறை பேரிகை மல்லாரி, தாலி மைப்பறை பேரிகை தப்ப தப்பட்ட தாரை மூலம் தூதா தப்ப தப்பட்ட தாரை கோடி கோடி பிசாசு கொதித்தாட கோடி
வல்லாரே கோடி பிசாசுகள் விட்டாளே,
வாய்த்தீரி சோழ அஞ்சோ வந்திட
வாய்க்கிலே சூதங்கள் எங்கிட
நால்கண்டு கப்பத்திலே கோடி தட்டி
கப்பத்திலே கோடி
சந்திரவட்ட கூடையோடு தாக்கினார். சந்திரவட்ட
வட்ட கோடையோடு காட்டினார்.
பார்வதி வேள்வி அழிப்பதற்கு பகவானிடத்தில் வரம் கேட்கிறார். பகவானே,
சரி.
பகவானே.
முப்புராதி மூன்று பேரும் என்ன நூத்தி எட்டு அம்மன்மார்கள் பிறக்க போறாங்க வேள்வியில.
சரி.
முத்தாரம்மன் கதை ஏட்டு பாடம் பாடிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா.
சரி.
இனிமேதான் அம்மனுடைய பிறவி.
சரி, முத்தாரம்மனுடைய பிறவி.
மற்றவில்ல அப்பதே மதியமே முத்தாரி வர முத்தாரம்ம முட்டையில வரந்து
சரி.
சரி.
மகிடாசுரனை போய் கொல்லது வாக்குவாதத்துல நிப்பாங்க. இது மகிடாசுரன் அவ கொல்ல முடியாது, காளியால தான் முடியும்.
சரி.
அம்பாள் முத்தாரம்மன் கதை ஏட்டு படம் இதுதான்.
ஆமா.
நூத்தி எட்டு அம்மன் வேள்வியில தான் இப்ப பிறப்பாங்க. பாருங்க, நான் படிக்கும் போது கவனமா கேளுங்க.
சரி.
அப்போ எனக்கு பூத பரிவார்கள் பேய்ப்படைகள் வேணும் என்று கேட்கிறாள் பார்வதி.
சரி.
எனக்கு தப்பட்ட தாரை சின்னங்கள் மேல வாத்தியங்கள் பேண்டு வாத்தியம் வேணும் என் முன்னால ஆடி பாடி போறதுக்கு.
எதற்காகமா? சரி.
சரி.
எனக்கு பூத பரிவாரங்கள் எனக்கு துணையாக வேண்டும், அதாவது கொள்ளிவாய் பேய்கள் எல்லாம் வாயில பத்தத்தை கட்டி கொண்டு பார்வதிக்கு வெளிச்சம் கொடுத்து கொண்டு வேள்வி அளிப்பதற்கு வருகிறது.
பூதங்கள் வேண்டும். சரி.
பார்வதிக்கு முன்னால பூதங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
அப்படி வரும்போது பார்வதி வேள்வி பூலோகத்துல வேள்வி பக்கத்துல வந்தா பாருங்க, வேர்வை தாழ முடியவில்லை.
வரும்போது சரி, முடியவில்லை.
நமக்கு தீ பக்கத்துல போன உடனே உடம்பெல்லாம் வேர்க்கும் இல்லையா? அத மாதிரி பார்வதிக்கு வேர்வை தாழ முடியவில்லை.
ஆமா. முடியவில்லை, முடியவில்லை.
விளக்கின் முகத்தை மறைக்கு வந்தார், விளக்கின் முகத்தை மறைக்கு வேர்வை தான் முத்து போல தவன் கூடா, வேர்வை தான் முத்து போல தவன் போலந்த வேர்வையை வாரியே முத்து போல
கொண்டா முத்து போலவே போலே வாரியே
இளம் வேள்வியிலே விட்டறிந்தாரம்மா.
வேள்வியிலே விட்டெறிந்தாளவள்
அந்த வேள்வி இல்லாதாரமாகவே
ஆதாரமாகவே.
ஆதிய முத்தாரம்மன் வந்து பிறந்தாளா. பார்வதி வேள்வி பக்கத்துல வந்த உடனே பார்வதிக்கு வேள்வி தாழ முடியவில்லை.
சரி
பார்வதிக்கு வேர்வை தாழ முடியவில்லை.
சரி.
வேர்வை வலித்து வேள்வி அழிப்பதற்கு விட்டெறிந்தாள் வேள்வியினர்.
ஆமா.
சரி.
அந்த வேர்வையில் ஆதாரமாக
சரி.
ஆமா.
முதல்ல பிறந்தது முத்தாரம்மாள் பிறந்தாள்.
ஆமா.
சரி.
அதற்கு பின்னால யாரெல்லாம் வேள்வியில பிறக்கிறாங்க பாருங்க.
யார் யாரெல்லாமா?
யாரெல்லாமா?
அம்மா முத்து மாலை உலக அளந்தால் மூன்று முகம் கொண்ட வேணும். முத்து மாலை உலக அளந்தால் ஏ முப்போடைய வெற்றி அம்மா முப்படை கோத்த வேணும்.
கொண்டு முகம் கொண்டவளோ முப்போடைய வெற்றியம்மா முப்போருக்கு மூத்தவளோ
அந்த முத்தோரை சுத்தரித்த சித்தோரை கத்த வேணும்.
கொண்டோரை சித்தறிந்து பெற்றோரை காத்தவளோ
பூதத்தின் மேல் ஏறி கொண்டு சலிக்கின்ற நாச்சியாரோ. ஏ முத்தாரம்மா
பூதத்தின் மேல் ஏறிக்கொண்டு கலிக்கின்ற காட்சியாரோ
புலவர் போகடுகின்ற பெரிய மாதவுடனே போல
புலவர் பெருதி கொண்ட பெரிய காட்சியம்மா
அம்மா ஒரு திட்ட வாரை வெட்டி ஏறு திட்ட வாரை அம்மா ஒரு திட்ட வாரை
ஒரு விட்ட மாலை விட்டு இரு விட்ட மாலையம்மா
ஏ கல்லகத்தழுகி வரும் உலகளந்தாளுடனே கல்லகத்தழுகி
கலகத்தாயரி வந்த உலகலகாரியோடே
அம்மா வங்காள வெற்றியோடு வங்காள கச்சக்காரி
வந்தாலே பேச்சியோடே வந்தாலே காச்சக்காரி
அம்மா வெள்ளி முத்தோ வீரீர மணி முத்து மாலை அம்மா வெள்ளி முத்து
வெள்ளி முத்து வீரையிலே மணி முத்து மாரியம்மா
அவ செல்ல பிள்ளை முன்னாடப்பா பொண்ணு பிள்ளை மாதா மாடு ஏ அம்மா ஓடியா அவ கொளுத்திடும் அலங்காரி கோணிக்காரி காணிக்காரி
பிள்ளை பொண்ணு பிள்ளை மாதா கோணித்திடும் அலங்காரி கோலக்காரி மாலக்காரி
ஏ உங்க பிள்ளை எப்பரிங்கோ சங்கு பிள்ளை மாதாவோ உங்க பிள்ளை
கொக்க பிள்ளை எங்களுக்கோ சட்டு பிள்ளை மாதாரோ
அம்மா அலட்டி பழங்கோ வீடோ மாலட்டாட்டு பூசக்காரி
அழகுக்கோ மேலடிக்கோ அலங்காரி பூசக்காரி
ஏ அண்ணன் பிள்ளை பொன்னாடப்பா பொண்ணு பிள்ளை மாதாவோ அண்ணன் பிள்ளை பொன்னாடப்பா
அண்ணா பிள்ளை பொண்ணு பிள்ளை மாதாரே
அவ வெண்ணை நல்லோர் வீதியில கண்ட நல்லோர் மாலை அம்மா
நல்லூர் வீதியிலே கண்ணநல்லூர் மாரியம்மா.
அம்மா வீணையை அறுக்க வந்த பனையோரு முன்னியாண்டி.
அரைக்க வந்த மனையோடு புண்ணியம்.
அவ இழந்து போனால் அவளை அளந்துங்க தேவி அம்மா, இழந்து போனால் அவளை அளந்து அவ எருமைக்கு டாவிலேரோ சொரே முத்து மாலை அம்மா, எருமைக்கு
இழந்து மாரியம்மா, இழந்து மாரியம்மா. எருமைத்தோடாவிலே சொரி முத்து மாரியம்மா.
ஏ செப்படி நீர் சைவடித்த சப்பரத்தை காரியோடு செப்படி நீர் சைவடித்த எம்மா சீதாளம் போ புவரிய மாதாளம் போதிருந்தாளா.
செப்பரத்தே கைவடிந்த சப்பரத்தே காரியோடு செய்தாலும் போல் போர்வரிய மாதாலும் போல் மாரியம்மா.
அவ வேப்பங்கோலை கரியோடு வேலு பிள்ளை மாதாவோ.
பிள்ளை மாரியோடு வெறும் பிள்ளை மாதாவோ.
ஏ வேட்டிக்காரர் கொட்டி தீர்த்த சண்டைக்காரி தம்பி இருந்தா வேட்டைக்காரர்.